வணக்கம் நண்பர்களே, விஸ்டமுடைய current affairs material April இருபத்தி நாலுலேருந்து மே இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய கம்பைலேஷன்லேருந்து ஒரு கண்டென்ட் வந்து பார்க்க போகிறோம். ARTIFICIAL INTELLIGENCE, செயற்கை நுண்ணறிவு. மூணு கொஷின் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் ஏஐ டீச்சர், இந்தியாவுடைய முதல் ஏஐ டீச்சர் ஐரிஸ் கேரளாவில் வந்து ஏஐ டீச்சரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் வந்து ஏஐ டீச்சர் கொடுத்துருக்காங்க. அந்த ஏஐ டீச்சர் பேர் மார்கரெட், பின்னாடி வந்து அது வரும். அடுத்து நார்த் ஈஸ்டில் ஏஐ டீச்சரும் ஐரிஸ் தான் அஸ்ஸாம் மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து வந்து பார்த்தோம்னா ARTIFICIAL INTELLIGENCE செயற்கை நுண்ணறிவு சிஇஓ, உலகத்தின் முதல் A I C E O, chief executive officer, ஒரு கம்பெனியினுடைய சிஇஓ யாருன்னு பார்த்தோம்னா மைக்கா, எம்ஐகேஏ, டிக்டேட்டர் ஹோல்டிங் கம்பெனி போலாந்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து India's first A I generated news anchor, இந்தியாவில் முதன் முதல்ல நியூஸ் வாசிக்கக்கூடிய ARTIFICIAL INTELLIGENCE ஏஐன்னு பார்த்தோம்னா லிசா, அதோட பேர் லிசா வந்து ஒடிசாவில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அடுத்து who world health organisation வந்து பார்த்தோம்னா சாரா அப்படின்னு சொல்லி ஒரு ஏஐ வச்சிருக்காங்க. Smart A I resource assistant for health, சாராக்கு என்ன எக்ஸ்பென்ஷன் பார்த்தோம்னா smart A I resource assistant for health. அடுத்து U I youth for Unnati and Vikas with A I அப்படிங்கிறது வந்து யாரோடது பார்த்தோம்னா நம்முடைய தேசிய மின்னாளுமை பிரிவு, அதாவது இ கவர்னன்ஸ் டிவிஷன் ப்ளஸ் வந்து மெய்டின்னு சொல்லுவோம், Ministry of Electronic and Information Technology அவங்களோடது. யுஐ என்ன பண்ணுவாங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்து உலகின் முதல் ஏஐ ராஜதந்திரி டிப்ளமேட்ஸ், டிப்ளமேட் வந்து பார்த்தோம்னா உக்ரைனு. உக்ரைன் நமக்கு தெரியும், ஆனால் நியூஸில் இருக்கிறது உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு வார் அப்படிங்கிறதுனால. ஸோ விக்டோரியா she அவங்க தான் first A I diplomat. Then world's first A I software, ஒரு ARTIFICIAL INTELLIGENCE மென்பொருள் பார்த்தோம்னா டெவின் ஏஐ மென்பொருள் தயாரிப்பாளர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் இருக்கிறோம், ஏஐஏ சாஃப்ட்வேரை உருவாக்குது. அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பேர் என்னன்னா டெவின் ஏஐ. அடுத்து பாருங்க, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் மிஸ் ஏஐ, ஏஐலேயே ஒரு அழகி, உலக அழகி வந்து பார்த்தோம்னா நமக்கு கென்யா லைலி அப்படிங்கிறவங்க தான் ஏஐ மிஸ் ஏஐ அப்படின்னு இருக்கவங்க. அடுத்து India's first A I city, A I city என்னன்னு பார்த்தோம்னா லக்னோ. அடுத்தது நோய்களை கண்டறிய கூகுள் உருவாக்கிய ஏஐ மாதிரி செயலி. இப்போ கூகுள் பார்த்தோம்னா நமக்கு ஜெமினி அப்படிங்கிற ஏஐ வச்சிருக்காங்க. அப்புறம் ஓப்பன் ஏஐ தான் சாட் ஜிபிடி வச்சிருக்காங்க. அதுல கூகுள் வந்து நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டுமே ஹியர் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க. அடுத்தது பதினாலு செயற்கை நுண்ணறிவு மருத்துவர்கள் உலகத்தின் முதல் ஏஐ ஹாஸ்பிட்டல், ஒரு ஹாஸ்பிட்டல்லே ஏஐ இருக்கு சைனால. அந்த ஹாஸ்பிட்டல் பேர் ஏஜென்ட் ஹாஸ்பிட்டல். ஒரு நாளைக்கு மூவாயிரம் பேஷண்ட்டை வந்து பார்க்குறாங்களாம். பாருங்க, அப்போ நம்ம கஷ்டப்பட்டு நீட்லாம் படித்து நீட்டு கிளியர் பண்ணி எம்பிபிஎஸ் வாங்கி ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது எல்லாம் ஏஐயே பார்த்துக்கணும்னா எப்படி இருக்கும்? ஏஐ ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து mule hunter A I, mule hunter A I பொறுத்த வரைக்கும் ஆர்பிஐ எதற்காகனா நிதி மோசடியை தவிர்க்கிறதுக்காக இந்த ஏஐ வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்து பாரத் ஜென், இந்த பாரத் ஜென் அப்படிங்கிறது இந்தியாவின் முதல் அரசாங்க நிதியுடன் கூடிய மல்டி மாடல் லாங்குவேஜுக்காக. இப்போ இதே மாதிரி தான் கும்பமேளால வந்து பார்க்கும்போது நமக்கு கும்ப சக ஏஐ அப்படின்னு சொல்லி, அதாவது கும் ஏஐ சகயேக். ஸோ கும்ப் சகயேக் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினோரு லாங்குவேஜை டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய ஒரு ஏஐ. அப்போது கும்பமேளாவுக்கு நிறையா கூட்டம், இப்போ கூட கும்பமேளாவுக்கு நிறையா கூட்டம் போயிருந்தாங்க, அதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஏன்னா இப்போவும் பெங்களூரில் க்ரௌடு மேனேஜ்மெண்ட்ல வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு ஒரு கமிஷன் வேற, மைக்கேல் குங்கா கமிஷன் வேற போட்டிருக்காங்க. ஸோ அப்போ அந்த கும்பமேளால நிறைய பேர் வெளிநாட்டு பயணிகள் வரும்பொழுது அவங்களுக்கு மொழி தெரியாது. அப்போ டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா கும்ப் சகயேக் அப்படின்னு சொல்லி ஒரு ஏஐ வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்கும்பொழுது நமக்கு பாஷினி அப்படிங்கிற ஏஐ, இந்த பாஷினி தான் நம்ம பிஎம் முத கொண்டு கவர்மெண்ட்ல வந்து யூஸ் பண்ணக்கூடியது. அது நமக்கு நேஷ்னல் லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷன் மிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதில் தான் பாஷினி இருக்கு. ஸோ இப்போ பாஷினி கீழே தான் நமக்கு கும்ப சகயோக் அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அடுத்து India's first A I laboratory in space, ஸ்பேஸில் நமக்கு A I lab take me to space அப்படிங்கிறது. அடுத்து காட்டன் ஏசாப் ஆல்ரெடி எக்ஸாம்பிள் கேட்டது, ஏஐ பேஸ்டு பெஸ்ட் மேனேஜ்மெண்ட், பெஸ்ட்னா நமக்கு கொஞ்சம் பூச்சி கொல்லி அந்த மாதிரி வச்சுக்கணும். அடுத்து A I teacher, A I teacher Rameswaram தமிழ்நாட்டில் market. Then A I powered solar manufacturing வந்து பா சூரிய உற்பத்தி வசதி பார்த்தோம்னா குஜராத்தில் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு மூட்டு அறுவை சிகிச்சை ரோபோ. அப்போ ஏஐ பேஸ்டாக இருக்கக்கூடிய நீ சர்ஜரி ரோபோ ஒன்று இருக்குது, அது வந்து மிசோ அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். ஹாஸ்பிட்டல் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நமோ ஹாஸ்பிட்டல் சில்வாசா தாதரா நகர் ஹவேலியில் இருக்குது. தென் ஸ்பேஸ் எக்ஸோட ஸ்பேஸ் எக்ஸும் கூகுளும், ஏன்னா ஸ்பேஸ் எக்ஸ் தெரியும் உங்களுக்கு, அது வந்து பார்த்தோம்னா இலான் மாஸ்க் அவரோடது. ஸோ ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட சேர்ந்து, ஏன்னா ஸ்பேஸ் எக்ஸ் சார்பாக இலான் மாஸ்க் என்ன சொல்லியிருக்காருன்னா எல்லாத்தையும் நிலாவை கூட்டிகிட்டு போகிறேன், எல்லாத்தையும் செவ்வாய் கிரகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அந்த மாதிரி நிறைய ஸ்பேஸ் மிஷன் வச்சிருக்காரு. இந்த வேர்ல்டு மட்டும் நமக்கு பத்தாது, வேற எங்கேயாவது போகலாம்னு நிறைய பேர் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்பேஸ் எக்ஸும் கூகுளும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சேட்டலைட், அதுக்கு பேர் ஃபயர் சேட், காட்டு தீயை கண்டுபிடிக்கும். அடுத்து ஏஐ உதவியுடன் பிறந்த குழந்தை, அதாவது ஏஐ உதவியுடன் பிறந்த குழந்தைனா ஐவிஎஃப் சொல்லுவோம், இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் டெக்னாலஜி, செயற்கை கருத்தரிப்பு. அதில் வந்து ஏஐ வந்து யூஸ் பண்ணுறாங்க, மெக்சிகோவில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. தென் சாராக்கு பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். சாரா கேட்டு லாங்குவேஜ் தெரியும். என்னென்ன கொடுக்குதுன்னா health tips, distress, eat right, நல்லா சாப்பிட்ணும், டொபாக்கோ விடணும், அந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் நமக்கு சாரா கொடுக்கும். அடுத்து யுஐ அப்படிங்கிறது எட்டாவதுலேருந்து பன்னெண்டாவது வகுப்பு இருக்கிற மாணவர்களை வந்து ஏஐ ஆக்சஸ் பற்றி சொல்கிறதுக்காக, ஏஐ சம்மந்தப்பட்ட ஸ்கில்ஸை சொல்கிறதுக்காக தான் யுஐ அப்படிங்கிறது இருக்குது. இது நம்ம கவர்மெண்டோடது. அடுத்து குளோபல் ஏஐ ஆக்சன் சமிட் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் பாரிஸில் நடந்திருக்கு. அடுத்த சமிட்டை இந்தியாவில் நடத்த போகிறோம்னு சொல்லி நம்ம பிஎம் சொல்லியிருக்காரு. ஏஐ கேரியர் ஃபார் விமன் என்ற திட்டத்தை மைக்ரோசாஃப்டோட இணைந்து கவர்மெண்ட் வந்து நடத்துகிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நடத்துகிறாங்க. A I career for women. Thank you.